ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்த்த செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னா கார்போகி பசை, அதாவது Karpogi paste, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கார்போகி பேஸ்ட்டில் முக்கியமாக என்ன செய்கிறது அப்படின்னா கார்போக அரிசி, கிச்சிலி கிழங்கு, தேங்காய் எண்ணெய், இதுதான் வந்து மெயினாக சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. அது கூட அதிமதுரம் இதுவும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இது வந்து பசை ஃபார்மேட்டில் இருக்கும். அதுவே வந்து டேப்லெட்டாகவும் இருக்குது, அது வந்து மாத்திரை வடிவில் இருக்கும். இது வந்து எல்லா வித தோல் நோய்களுக்கும் ரொம்ப நல்லது, ஸ்கின் டிசீஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது என்னன்னா நம்ம வந்து இப்போ அதை கார்போகி டேப்லெட்டையும் கார்போகி பசை, அதாவது தைலம் ஃபார்மேட்லேயும் இருக்கும், பசை மாதிரியும் இருக்கும். அதாவது நம்ம வந்து தலைவலி தைலம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பசை ஃபார்மேட்லேயும் இருக்குது. அது இல்லாமல் எண்ணெய் தைலம்னா எண்ணெய் ஃபார்மேட்லேயும் இருக்குது, டேப்லெட் ஃபார்மேட்லேயும் இருக்குது. ஸோ வந்து நம்மளுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா வந்து, ஆனால் கண்டிப்பாக டேப்லெட், இப்போ ஸ்கின் டிசீஸ்னால் இது வந்து தோல் நோய் எல்லாமே எக்ஸிமா, சொரியாசிஸ், அதாவது கரப்பான், காளாஞ்சக்கப்படை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கெல்லாம் வந்து இதை யூஸ் பண்ணலாம். லியூகோடர்மாக்கும் ரொம்ப நல்லது. லியூகோடர்மா அப்படின்னா வந்து அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும்ல தோல், அதுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. இப்போ பசைனா தேங்காய் எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் நம்ம கலந்து தடவுற மாதிரி வரும். தைலம்னா அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இது மாத்திரையும் சேர்த்து சாப்பிடணும். அவங்களுடைய உடம்பு கண்டிஷனுக்கு ஏற்ப, அவங்களுடைய டிசீஸ் கண்டிஷன், அதாவது நோய்களுக்கு ஏற்ப இது கூட இன்னும் சில மாத்திரைகள் தைலங்கள் சேர்த்து கொடுக்கலாம். கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து இது மட்டும் போதுமானது. ஆனால் அவங்களுடைய நோய்களுக்கு ஏற்ப தான் வந்து நம்ம வந்து தகுந்த மருத்துவர்கள் ஆலோசனையோடைய கொடுக்க முடியும். இது வந்து என்னன்னா நம்ம ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறது வந்து கரப்பான், அதாவது எக்ஸிமானும் சொல்லுவோம். இன்னொன்று வந்து என்னென்னா காளாஞ்சகப்படை அப்படின்றதும் வந்து சேர்ந்து வரும். அது மட்டும் இல்லாமல் மீதி வந்து தோல் நோய், இப்போ வந்து தோ எரிஞ்சிருக்கு, தீப்பட்டு எரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, தீப்பட்டு எரிஞ்சு புண்ணாயிருச்சு, அந்த இடத்துலையும் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் வேறு ஏதாவது அடிபட்டு காயம் வந்து காஞ்சி இருக்குது அப்படின்னாலும் அந்த இடத்துலையும் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.